Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வறுவலுக்கு தேவையான உருளைக்கிழங்கை தோல் சீவி எடுத்து வச்சுக்கலாம். தோல் சீவி எடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி. நம்ம வறுவலுக்கு உருளைக்கிழங்கு ஆஃப் ஆயிலாக வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு நம்மளுக்கு உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு உருளைக்கிழங்கை வேக வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உருளைக்கிழங்கு பாதி அளவு வெந்துடுச்சு. உருளைக்கிழங்குல இருக்கிற தண்ணியை சுத்தமாக வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்குல மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 3/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே நீங்கள் சாம்பார் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. மாவு சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறதுனா ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க. நான் பூண்டு மட்டும் 2 பல்லு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை கையை வச்சு பிசையாமல் ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா மசாலாவோட கலந்து வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் கடுகும் சேர்த்துக்கோங்க. கடுகு பொடிஞ்சதுக்கப்புறம் சீரகம் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் வேக வைக்கணும். ஆல்ரெடி நம்ம ஆஃப் ஆயிலாக வேக வச்சு உருளைக்கிழங்கு எடுத்துருக்குறோம். இப்போ நம்ம உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஒரு 8 நிமிஷம் வேக வைங்க. இப்போ ஓப்பன் பண்ணி வெந்துருச்சான்னு பார்த்துட்டு கூடவே ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. போட்டு வேக வச்சதனே அப்படியே விடாமல் நீங்கள் அப்பப்போ மிக்ஸ் பண்ணி நல்லா பெரட்டி எடுத்துக்கணும். இல்லாட்டினா அடி பிடிச்சிடும். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி இலையை தூவிக்கங்க. பிக்சரில் காமிக்கிற மாதிரி உங்களுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக வேணும்னா இன்னொரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு நீங்கள் ஆயிலில் பொரிச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.